அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பத்தாம் தேதி பார்க்கும் பொழுது லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறதுங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு அடிக்க போகக்கூடிய மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மே பத்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறதுங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் காரணமாக அதிர்ஷ்ட லக்ஷ்மிகள் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியலை அப்படின்னு நினச்சிருக்கவங்க இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பெரிதளவில் விரிவாக்கம் பண்ணி பெரிய அளவில் லாபத்தை ஈட்ட போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. வேலை விஷயத்துல அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் முன்னேற்றம் திருப்திகரமானதாக இருக்குங்க. உங்களுக்கு புகழ் விளம்பரம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. பணியிடத்திலையும் குடும்பத்திலையும் பொறுப்புகளை உங்களால் நிச்சயம் நிறைவேற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கு. உங்களின் தொழில் சார்ந்த விஷயத்துல வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு மேன்மையான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாம மே பத்தாம் தேதிக்கு பிறகு மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் எதிர்பார்த்த வெற்றியும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அதை சமாளிக்க முடியும். உங்களின் பல்வேறு துறைகளில் முயற்சிகள் வெற்றி பெறுவோம் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து விதத்திலையுமே யோகமான பலன்கள், அதிர்ஷ்டங்கள் நிறைந்து காணப்படக்கூடியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை மாற்ற விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விரும்பிய பலன்களும் இலக்குகளை அடையவும் கண்டிப்பாக முடியுங்க. தொழில் சார்ந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமையும் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பண வரவும் பார்த்தீங்கன்னா சற்று அதிகரித்தே காணப்படும். அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைகொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல வகைகளில் நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய பணிகளுக்காக வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பணிகளை வெற்றிகரமாக உங்களால் முடிக்கவும் முடியும். கடின உழைப்பிற்கேற்ற மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போகிறீங்க. அனுபவம் மூலமாக வியாபாரத்துல நல்ல வெற்றியை நீங்க பெறலாம். அரசு துறையில நற்பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகள், நண்பர்களால் பொருளாதாரத்துல ஆதாயமும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பதவி உயர்வு, பண பண வரவு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அதிக அளவிலேயே காணப்படக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு அனைத்து விதத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் சேரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பல மங்களகரமான மற்றும் வெற்றிகரமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு துறைகள்லையும் வெற்றி பெற போகிறீங்க. எந்த ஒரு தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிக்கு தயாராகும் நபர்களுக்கு விரும்பிய வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய காதல் உறவுகள் முன்பை விட வலுவாகவே இருக்கும். உங்களுடைய காதல் துணையுடன் இனிமையான தருணங்களை கழிப்பீங்க. கோபத்தையும் பேச்சையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தினால் மட்டும் போதும். இந்த காலம் உங்களுக்கு எதிரிகளை சமாளிக்க முடியும். வசதிகளுக்காக பணத்தையும் நீங்க செலவு பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பயணமும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறுங்க. புதிய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொள்வீங்க. உங்களுடைய வருமானம் சற்று அதிகரித்து காணப்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உங்கள் மரியாதை அதிகரிக்கிறது நீங்க காண முடியும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற மன உளைச்சலை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் உடல்நிலையில அலட்சியமாக இருக்க வேண்டாம். இருப்பினும் இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையே அதிக அளவிலேயே கொடுக்க போகிறது. எதிர்பார்த்த வெற்றியை நீங்க கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே பெறுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. வெற்றியும் மரியாதையும் பெறுவீங்க. செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பால நிதி ஆயாத்தை நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. இந்த காலகட்டத்தின் நடுப்பகுதியில் கூட உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய செலவுகள் மிகவும் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற பண வரவுகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால செலவை கண்டு எப்பொழுதுமே நீங்க கலக்கம் கொள்ளவும் மாட்டீங்க, பயம் கொள்ளவும் மாட்டீங்க. தண்ணி மாதிரி தாராளமாக பணத்தை செலவு பண்ணி நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தில் குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களின் முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் திறம்பட செய்து பாராட்டையும் உங்களுக்கான சலுகைகளையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் உங்களுக்கு மாபெரும் சிறப்புக்குரிய ஒரு காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த சுபகாரிய நிகழ்வுகள் இனி ஆடம்பரமாக மகிழ்ச்சியாக நடைபெற போகிறது. எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் தடையும் இல்லாமல் உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மங்கள காரியங்கள் இனிதே நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாதியில் நின்ற மங்களகரமான விழாக்களும் பார்த்தீங்க அப்படின்னா இனி களைகட்ட தொடங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தருங்க. பணியிடத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் கவனமாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டுக்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்கி சிலரின் உதவி கிடைக்கப்பெறும். உங்களுடைய மனைவிக்காக நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிலைத்திருக்கும் குடும்பத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிர்ஷ்டத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய வேலையில நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வீடு, மனை மற்றும் கட்டிடம் தொடர்பான ஏதேனும் சர்ச்சை சர்ச்சைகள் இருக்கிறது அப்படின்னா அது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தனி நபர்கள் மூலமாக புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். உங்களின் பயணம் இனிமையாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பலனை தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த காலம் பல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறதுங்க. பல நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீங்க. நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராகவும் காணப்படுவீங்க. இந்த காலம் முழுவதும் பல மங்களகரமான ஆச்சரியங்களையும் நீங்கள் பெறுவீங்க.
குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்கு. சில சுப நிகழ்வுகளும் நடைபெறலாம். மாணவர்கள் கல்வி பிரச்சனைகள் தீர ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவாங்க. படிப்புல கவனம் செலுத்தி வெற்றி பெறுவாங்க. புதிய வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானமும் சலுகையும் கிடைக்கப்பெறும். தொழிலில் திருப்தியை தரக்கூடிய வகையில் அமைய பெறும் உங்கள் நிதி நிலையும் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி அல்லது வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களின் விருப்பம் நிறைவேறும். நிதி அம்சம் முன்பை விட வலுவாகவே இருக்கிறது. பல வகையான முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவீங்க. நல்ல லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அனுபவம் வாய்ந்த சிலரை சந்திப்பதன் மூலமா உங்களின் பணி வெற்றி அடைய ஆரம்பிச்சிடும். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் மூத்தவர்களின் ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது.